Whitemoon Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இதில் வந்து வெண்டைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணும் போட்டு ஒரு சாம்பார் செஞ்சுருக்கோம். வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பயிறு, பச்சை மிளகாய், onion, tomato and turmeric powder and salt இதை போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுறலாம். வெறும் வாணலில் வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் அதில் வதக்கிக்குவோம். பூண்டு போட்டாச்சு, வெண்டைக்காவும் போட்டோம். இப்போ பீன்ஸ் போட்டிருக்கோம், உருளைக்கிழங்கும் போட்டுட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் மிளகாய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். மிளகாத்தூள் வாசனை போயிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை ரொம்ப நல்லதுன்றதுனால போடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்குவோம். பெருங்காயப்பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கினேன். புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான், சாம்பார் ரெடி.